சென்னை மதுரவாயல் டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் PVR mall, Sky One mall, Express Avenue mall இந்த மூன்று இடங்களிலும் ஆன்லைன் மூலம் கல்வி கற்க ஒரு விழிப்புணர்வு எக்ஸ்போ ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த எக்ஸ்போ வரும் ஜனவரி 31 முதல் காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த மூன்று இடங்களிலும் நடைபெறும். இந்த கல்வி பயில இணையதளம் மூலம் கல்வி பெற ஒரு சிறந்த வாய்ப்பாக டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் தற்போது UCG அனுமதியுடன் இந்த ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. படிப்பை பாதியில் நிறுத்தியவர்கள் மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரிபவர்கள் மற்றும் கடல் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள், டிராவல் துறையில் பணிபுரிபவர்கள் மற்றும் வீட்டிலே இருந்தபடி இந்த கல்வியை தொடர்ந்து படிக்கலாம். மேலும் இந்த கல்வியை இன்றைய காலகட்டங்களில் மாணவர்களுக்கு, வேலையில் பணிபுரியும் வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு, இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள் பணியில் இருப்பவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமைகின்றது. இந்த கல்வி மதுரவாயல் டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அனுமதியுடன் இந்த கல்வியை வழங்கி வருகின்றது. இந்நிகழ்ச்சியில் மதுரவாயல் டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் அதன் தலைவர் திரு அருண்குமார் அவர்கள் கலந்து கொண்டு ஆன்லைன் வகுப்புகளை விநியோகித்து தொடங்கி வைத்தார். உடன் டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பதிவாளர் திரு CP Palanivel அவர்களும், இணை பதிவாளர்களும் காளிதாசன் அவர்களும், திருமதி மாலினி பாண்டே, ஜாயிண்ட் டைரக்டர் டாக்டர் செந்தில்குமார் அவர்களும் மற்றும் பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
வணக்கம்.
எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியின் சார்பாக உங்களுக்கு இந்த ரிபப்ளிக் தின வாழ்த்துக்கள்.
Thank you sir.
உங்களுடைய நேமு, நீங்கள் என்ன படிச்சிருக்கீன்றதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் sir.
Sir, my name J Senthil Velan. நான் வந்து 2019 passed out, 2019 batch 23 passed out sir. MGR யூனிவர்சிட்டியில் தான் பிடெக் மெக்கானிக்கல் முடிச்சேன் சார்.
எம்ஜிஆர் நீங்கள் அலுமினி, கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ நீங்கள் படித்த ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ் தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க, சரிங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ நியூ வே ஆஃப் கோர்ஸ்லாம் நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம். வெரி ஸ்பெசிஃபிக்கலி இந்த ஆன்லைன் கோர்ஸ் பற்றிலாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண கொஞ்சம் வச்சுக்கோங்க.
ஓகே.
நீங்கள் அந்த கோர்ஸ்லேருந்து இது how it is different, எந்த விதத்தில் வந்து இது மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை கொஞ்சம் என்கிட்ட ஷேர் பண்ணலாம்.
இப்போ ஃபுல் டைம்ன்றப்போ வந்து நம்ம வந்து காலேஜுக்கு போனால் தான் வந்து படிக்க முடியும். பட் இங்கே வந்து இங்கே வேற எங்கேயாவது ஒரு ஒர்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே வந்து வேலை செஞ்சுக்கினே வந்து படிக்கலாம். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கோர்ஸ் மாதிரி தான். இது வந்து யூஸ்ஃபுல் தான். இப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸு இல்லை படிக்க முடியலன்றவங்க கூட வந்து படிக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து சீக்கம் டெக்னாலஜின்னு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி நம்ம பிளேஸ்மெண்ட்ல வந்து கம்பெனியில தான் செலக்ட் ஆகி இப்போ அங்கே வந்து வேலை செஞ்சுருக்கேன். நியர் ஒன் இயர் ஆக போகுது.
நியர் ஒன் இயர் ஒர்க் பண்ணுறேன். இப்போ இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு ட்ராவல் பண்ணுறவங்களும் படிக்கலாம், அதுதான் கரெக்டு தானே சார்?
ஆமாங்க சார், ட்ராவல் பண்ணுறவங்களுமே படிக்கலாம். ஆன்லைன் கோர்ஸ்மே லைவ் ரெக்கார்டிங் கூட இருக்குன்றீங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
இப்போ லைவ்ல மிஸ் பண்ணால் கூட நம்ம ஆஃப் the இது வந்து அது ஆக்சஸ்.
ஆமாங்க, லைவ். ஆமாம், ஆஃப்லைனில் ரெக்கார்டிங் இருக்கு.
நீங்கள் not only இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கலாம், அப்ராடில் இருக்கலாம், நீங்கள் எங்கே இருந்தாலுமே அந்த கோர்ஸை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணி படிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆமாங்க சார், யூட்டிலைஸ் பண்ணி படிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லான கோர்ஸாக இருக்கும்.
உங்கள் ஃபீல்டுக்கு சம்மந்தமாக இதில் ஏதாவது கோர்ஸ் ஏதாவது பார்த்தீங்களா? உங்கள் ஃபீல்டுக்கு சம்மந்தமாக நீங்கள் பிடெக் முடிச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னீங்க பார்த்தீங்களா, சரிங்களா?
ஆமாங்க சார்.
அடுத்தது நீங்கள் எம்பிஏ அந்த இது நிறையா இங்கே வாய்ப்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சரிங்களா?
ஆமாம்.
அது உங்களுக்கு ஒப்பீனியன் கொஞ்சம் சொல்லலாம் சார். நீங்கள்
எம்பிஏலாம் வந்து ரொம்ப நல்ல கோர்ஸ். இது வந்து நம்ம சேரலாம். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வந்து எப்பயுமே நமக்கு தெரியும், நல்ல காலேஜ் அது. இது சேரலாம். நான் மாஸ்டர் டிகிரிஸும் இங்கே தான் வந்து பண்ணலாம்னு நினைக்கிறேன். பண்ணுற ஐடியா ஒன்று இருக்கு.
மாஸ்டர் டிகிரியை வந்து நீங்கள் ஆன்லைன் சாய்ஸாக வச்சுருக்கீங்களா?
எம்பிஏ ஆமாங்க, ஆன்லைன் சாய்ஸாக இருக்குது, அதை பண்ணலான்னு ஐடியா.
ஓகே ஓகே. நீங்கள் அலுமினின்றதால அலுமினிக்கு ஒரு ஃபீ கன்செஷனும் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா.
ஆமாங்க.
எங்களுடைய பிரசிடென்ட் ஸ்காலர்ஷிப்னு அதில் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, சரிங்களா?
ஓகே,
இது அலுமினிக்கு இது ப்ரைடாக வந்து யூனிவர்சிட்டியில் இதை ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த ஸ்காலர்ஷிப்பை. நீங்கள் இதையுமே அவாய்ட் பண்ணலாம் நீங்கள், சரிங்களா?
சரி, ஓகே.
சரி, அலுமினியாக இப்போ என்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்றதையும் நீங்கள் ஒரு செகண்ட் சொல்லலாம். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில்
எப்படி என்ன சேஞ்சஸ் நடக்கும்?
ஆஸ் அலுமினியா நீங்கள் படிச்சப்பையும் இப்போ என்ன மாற்றங்கள்லாம் இருக்குன்றது ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லலாம்.
இப்பயா ஆக்சுவலி சொல்ல போனால் நாங்கள் படிக்கிறப்ப வந்து காலேஜ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. அது ஒரு நல்ல இது.
ஓகே,
அது ஸ்டாஃப் எல்லாமே ரொம்ப நல்ல ஸ்டாஃப், ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப் தான் வந்து இருக்காங்க. ரொம்ப நல்ல, ஓரளவு ஒரு நல்ல காலேஜ் சார். நல்ல atmosphere.
நல்ல college. Okay okay, thank you.
Okay, thank you sir.
நன்றி நன்றி.
Very good afternoon, sir. We are so happy to have you in our university, Dr.
Good afternoon.
MGR Educational Research Institute. Happy Republic Day.
Happy birthday.
So we are so happy to introduce and promote our online programs in our institute.
Yes.
Okay, sir. Are you interested in doing our MBA programs?
Yeah, yes. I am in.
Sir, your good name, sir?
I'm Sasi Kumar. I am working in Bangalore on private company.
Okay, fine, sir. You're from Bangalore.
Yes.
Okay, sir, it will be suitable for you to do online anyway. So you are employed, you are very, very welcome to do our programs. Sir, or in which course you are interested to do, sir, in our university?
I am seeking for MBA marketing for online courses.
Okay, sir, done, sir. And we have so many specializations like marketing, finance, human resource, information system, etc. In which field are you, your job is oriented, sir?
Actually, I am in working technically, but I want to need basically about marketing.
Okay.
So I prefer marketing.
Okay, sir, we have marketing also in our MBA, included in our MBA program, and you can very well join in our university, sir. I think this will be most suitable for you to do your promote your education, higher education, and it will be more useful for your job aspect also, sir. Thank you, sir.
MGR University, happy Republic everyone. நீங்கள் ஆக்சுவலாக இப்போ மாலுக்கு வந்திருக்கீங்க, சரிங்களா? மாலில் எங்களுடைய கோர்சஸ் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் போயிட்டு இருக்கு.
Before the discussion, please introduce yourself.
Sonali.
Sonali. Sonali.
Sonali.
I'm Divya.
Monica.
Monica. Sonali, Divya, Monica மூணு பேர் இருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்றதையும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆன்லைன் கோர்ஸ் எப்படி ஒவ்வொரு ப்ரொஃபஷனலுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
நான் டிசிஎஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆன்லைன் கோர்சஸ் வந்து like as a TCS employee இல்லை ஒர்க்கிங் உமன்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் காலேஜ்க்கு போயிட்டு நம்மளால் படிக்க முடியாத டைமில் வந்துட்டு நம்ம ஆன்லைன் கோர்ஸ் மூலயமா வந்து நல்லா படிக்கலாம். ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அது இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறதுல இப்போ நிறையா ட்ராவலிங்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி ஆன்லைன் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
எங்களுக்கு ஆக்சுவலி ஆஃபீஸ் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். ஸோ அந்த ட்ராவலிங் டைமில் எல்லாமே வந்து நாங்கள் அந்த டைமில் உட்காந்து படிக்கிறதுக்கு எல்லாமே ஆன்லைன் கோர்சஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Dr. MGR Education and Research Institute, deemed to be University, Chennai, under the guidance of our founder Chancellor Dr. A.C. Shanmugam and our President Engineer Arun Kumar, has a vision of making education accessible to all. Keeping in mind this vision, we started our online programs, UGC recognized online programs, degree programs, where we have courses like MBA, we have MA programs, we have BBA, BCom, BCA, and with all this type of access that we are providing through our learning management system, education has become affordable and accessible to all. So in today's scenario where working executives want to learn while they earn, where housewives are stuck up at home, not able to go for a degree outside because of the constraints of their work, they are able to get accessible to these degree programs because you can study, educate yourself, get a degree from anywhere, anytime. Flexible learning options are there. You have a learning management system which you click on that and you get access to all the video lectures, study material, case studies. We have exams also conducted through the online mode. We have a discussion forum where you can interact with your peers. We provide you placement support, internship support. We give you training on soft skills. So there is a lot of things that we do. This is the vision of our management to make education accessible to all, whether they are working, whether they are homemakers, whoever, wherever they are in rural areas, urban areas, education has to reach each and every corner of the world and corners of India so that our gross enrollment ratio as envisioned by the Government of India also increases. Thank you very much.
MGR நிகர்நிலை பல்கலைக்கழகம் 20 ஆண்டுகள் உயர்கல்வியில் சற்றேறக்குறைய 50,000த்துக்கு மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கிய பல்கலைக்கழகம். ரெகுலர் ஸ்ட்ரீமில் படித்தவங்க, அதுக்கப்புறம் பகுதி நேரத்தில் படித்தவங்க அப்படின்னு மாணவர்கள் பல்வேறு வகையில் பட்டம் பெற்று கொண்டிருந்தார்கள். ஆனால் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய நேரத்திற்கு தகுந்தவாறு படிக்கவும், வீட்டில் பணிக்கு செல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய மகளிர் அவர்களுடைய நேரத்தில் படிக்கவும், ஃப்ளெக்சிபிள் டைமாக, அதாவது அவர்கள் விரும்பிய நேரத்தில் படிப்பதற்கு ஏதுவாக யூஜிசி பல்கலைக்கழக மானியக் குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த கரஸ்பாண்டிங் ஆன்லைன் ப்ரோக்ராம்ஸ் வந்து இப்போ எல்லா பல்கலைக்கழகங்களும் நடைபெற்றாலும், எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்திலே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மிகுந்த பணியில் திறமை உள்ளவர்கள், பிஹெச்டி பட்டம் பெற்றவர்கள். அவர்கள் மூலமாக மாணவர்களுக்கு தேவையான பாடங்களை ஆன்லைனில் படிப்பிக்கும் போது அவர்கள் விரும்புகின்ற நேரம் மட்டுமல்ல, விரும்புகின்ற நேரத்தில் படிப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வினாக்களையும் எந்த நேரத்திலும் தேர்வு செய்து அவர்கள் ஆசிரியர்களை கான்டாக்ட் செய்து அவர்கள் தங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். பகுதி பகுதியாக தேர்வுகள் நடத்தப்படும். அதுவும் தேர்வுகளும் அவர்களுடைய வசதியான நேரத்தில் நடத்தப்படும். இங்கே இந்த பல்கலைக்கழகத்திலே UG degrees BA, BS, BCom, MA, MCom, MBA ஆகிய பாடங்களிலே இந்த ஆன்லைன் ப்ரோக்ராம்ஸ் நடத்தப்படுகிறது. இது ஆண்டுதோறும் நாங்கள் 5 ஆண்டுகளாக இந்த ப்ரோக்ராமை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆண்டுதோறும் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி இன்று பல நூறுக்கணக்கான மாணவர்கள் உலகம் முழுவதிலுமிருந்து எங்கள் பல்கலைக்கழகத்திலே இந்த ஆன்லைன் ப்ரோக்ராமிலே படிக்கிறார்கள். ஆகவே இந்த வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த ப்ரோக்ராமை இந்த பல்கலைக்கழகம் நடத்துகின்றது. ஆகவே மாணவர்கள் இதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மாணவர்கள் மட்டுமல்ல, பணியாற்றுகின்ற ஆண்கள், வீட்டிற்குரிய மகளிர் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.